ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு ரொம்ப நாள் கழிச்சு இந்த vlog போடுறேங்க. இன்னைக்கு என்னன்னா கார்த்திகை தீப திருநாள் வருது இல்லையா, அதுக்காக நம்ம முன்னாடி என்ன ஏற்பாடுகள் செய்யணுன்றதை பற்றியும் அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து கார்த்திகை தீபத்துக்கு அடுத்த வர நாட்கள் என்னென்ன விசேஷங்கள் அப்படின்னு சொல்லி டிசம்பர் 1லேருந்து 4ஆம் தேதி வரைக்கும் என்னென்ன விசேஷங்கள் இருக்கு அதை பற்றியும் இந்த vlogல நம்ம பார்க்கலாம். அதுக்கு நம்ம என்னென்ன செய்யணுன்றதை பற்றியும் பார்க்கலாங்க. புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இதுக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா நல்லவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இந்த கார்த்திகை மாதம் பற்றி என்ன சொல்றதுன்னு பார்த்தீங்கன்னா, காலையில நம்ம வந்து அதிகாலையில 6 மணிக்கு முன்னாடியே வந்து தீபங்கள் வந்து வாசக்காலில் ஏற்றணும் அப்படின்றது எல்லாருக்குமே கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். அதே மாதிரி மாலை பொழுதுலையும் ஏத்தலாங்க. மார்கழியில தான் வந்து ஈவினிங்கா ஏத்தணும், காலையில ஏத்தக்கூடாது அப்படின்லாம் வந்து நிறைய பேர் சொல்றாங்க. அது எந்த விதத்துல உண்மையான்றது எனக்கு தெரியல. நான் வந்து இந்த கார்த்திகை மார்கழி மாசத்துல காலையிலையும் காலையில பார்த்தீங்கன்னா 6 மணிக்கு முன்னாடியே ஏத்தலாம். ஈவினிங்கா பார்த்தீங்கன்னா 6 மணிக்கு மேல வந்து ஏத்துவேன். இந்த யாருக்கு எப்படி உங்களுக்கு இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி வந்து, ஏன்னா வேலைக்கு போறவங்க இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி ஆட்கள் வந்து அவங்களுக்கு வசதிக்கு ஏற்ற மாதிரி நீங்க ஏத்தலாங்க. ரொம்பவே விசேஷமானது விளக்கு ஏத்துறது. ஏன்னா இந்த கார்த்திகை மாசம் முழுதும் வந்து இருள் சூழ்ந்த மாதமாக தான் நமக்கு வந்து இருக்கு இல்லையா, வெளிச்சம் வந்து அந்த அளவுக்கு இருக்காது. அதை போக்குற விதமா தான் இருள் நீங்கி ஒளி பிறக்கும் என்றதுனாலதான் வந்து நம்ம அந்த காலை பொழுதுல வந்து விளக்கு ஏற்றி வழிபடுவது வீட்டிற்கும் வந்து ரொம்பவே நல்ல விஷயங்க. அதனால கண்டிப்பா வந்து இதை செய்யுங்க. நானுமே இந்த கார்த்திகை மாசம் மிச்சத்துல இருந்து நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், நம்ம vlogல டெய்லி vlogல வந்து நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்ன்றத டெய்லி vlog கண்டிப்பா நீங்க பாப்பீங்கன்னு நினைக்கிறேன். அது மாதிரி கார்த்திகை மாசத்துல ஐயப்ப பக்தர்கள் வந்து மாலை அணிவதும் இருக்கு. அதே போல sivan உக்கும் வந்து சோமவார விரதம் இருந்து இந்த கார்த்திகை மாசத்துல வழிபட்டா ரொம்பவே நல்லதுன்னு சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி கார்த்திகை மைந்தனான கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்ட முருகப்பெருமானுக்கும் வந்து இந்த கார்த்திகை மாதம் வந்து ரொம்பவே விசேஷமான நாளாக கருதப்படும். கார்த்திகை மாசத்தோட முக்கியமானது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பரணி நட்சத்திரத்துல கார்த்திகை மாசம் வரும் இல்லையா, அப்போ வந்து திருவண்ணாமலையில வந்து விளக்கேத்துவாங்க. 5 தீபங்கள் வந்து ஏத்துவாங்க, 5 விளக்குகள் ஏத்துவாங்க. அது மாதிரி நம்ம வீட்லயும் வந்து அன்னைக்கு பரணி நட்சத்திரம் என்னைக்கு வருதுன்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் 2ஆம் தேதி மாலை 6:30 மணிக்கு மேலதான் வந்து நம்ம வீட்டுல வந்து பஞ்ச தீபம் வந்து ஏற்றணும். அது மாதிரி வீட்டில் நம்மளால எத்தனை விளக்கு ஏற்ற முடியுமோ அத்தனை விளக்குகள் ஏற்றலாம். 27 விளக்குகள் ஏற்றுறது ரொம்பவே விசேஷமானது. ஏன்னா 27 நட்சத்திரங்களுக்கு வந்து நம்ம அதில் மனசுல வச்சுக்கிட்டு தான் வந்து இந்த 27 விளக்குகள் ஏற்றணும்னு சொல்லி சொல்றாங்க. உங்களுக்கு என்ன வசதியோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து ஏற்றிக்கலாம். அது மாதிரி பரணி நட்சத்திரம் அன்னைக்கு நம்ம ஏத்துறோம் இல்லையா, அது மாதிரி கார்த்திகை தீபத்தன்னைக்கு மறுநாள் 3ஆம் தேதி தான் karthigai deepam வருது. அன்னைக்கு நம்ம வந்து வீடு முழுக்கவும் தீபங்கள் ஏற்றணும். அது மாதிரி மறுநாள் அன்னைக்கும் வந்து நம்ம விளக்கு ஏற்றணும். அந்த மாதிரி 3 நாட்கள் விளக்கு ஏற்ற மாதிரி வரும். அதே போல 2ஆம் தேதி தான் வந்து பிரதோஷமும் வருது. அதனால sivan உக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இந்த திருவண்ணாமலை தீப ஜோதியை பார்க்கறதுக்கு நிறைய பேர் திருவண்ணாமலை அன்னைக்கு போவாங்க. sivan என்பவர் வந்து உருவம் இல்லாத சாமியாக தான் வந்து இப்போ வரைக்குமே கருதப்படுது இல்லையா. அது வந்து அவரு எப்படி நம்ம ஜோதி வடிவத்துல நமக்கு காட்சி அளிக்கிற இந்த கார்த்திகை தீபமான அந்த நாளை வந்து யாருமே வந்து மிஸ் பண்ணாம நம்ம வீட்டுல கண்டிப்பா பார்க்கணும். அதே மாதிரி 6 மணிக்கு வந்து ஏத்துவாங்க விளக்கு. அதை பார்த்துட்டு நம்ம வீட்டுல வந்து ஜோதி ஏத்தணுங்க. அது மாதிரி அன்னைக்கு வந்து விரதம் இருக்கிறவங்களும் இருக்காங்க. ஒரு பொழுது விரதம் அந்த மாதிரி விரதங்கள் இருக்கலாம் அவங்கவுங்க உடல்நிலைக்கு ஏற்ற மாதிரி. இல்லைன்னா மௌன விரதம் அந்த மாதிரியும் இருக்கலாம். மௌன விரதம் இருக்கிறவங்க காலையில எந்திரிக்கும் பொழுது வந்து மௌன விரதம் ஸ்டார்ட் பண்ணணும். அது மாதிரி ஜோதியை பார்த்ததுக்கு அப்புறமா தான் வந்து அந்த விரதத்தை விட்டுட்டு நம்ம வந்து வீட்டுல விளக்கேத்தி வழிபடணுங்க. கார்த்திகை தீபமான மகா தீபம் அன்னைக்கு ஜோதி வடிவிலான sivan ஐ பார்ப்பதற்காக அவருடைய அருள் பரிபூரணமா நமக்கு கிடைக்கணும்னா கண்டிப்பா நம்ம இந்த வழிமுறைகள் செய்வது ரொம்பவே விசேஷமானது, சிறப்பானதும் கூட. வர்ற 2ஆம் தேதி, 3ஆம் தேதி, 4ஆம் தேதி வர்ற விசேஷங்கள் அனைத்துமே வந்து ரொம்ப விசேஷமானது. அதோட 4ஆம் தேதி வந்து பௌர்ணமியும் வருது. இந்த வருடம் பௌர்ணமி அன்று வந்து இந்த மகர ஜோதி வந்து இல்லை. அதனால நான் கார்த்திகை அன்னைக்கு எப்போ வந்து அந்த நாள் பிறக்கிறதோ அதை வச்சுதான் வந்து இந்த மகர ஜோதி ஏற்றப்படுவதாக சொல்லப்படுது. அதனால கார்த்திகை மாசம் எப்போ அந்த நாள் வருதோ அன்னைக்குதான் இந்த மகர ஜோதி ஏற்றப்படுதால இந்த வருஷம் வந்து 3ஆம் தேதி தான் வந்து இந்த தீபம் ஏற்றதாக சொல்லப்படுது. அன்னைக்கு எல்லாருமே வீட்டுல விளக்கேத்தி நல்லபடியா நம்மளுடைய வேண்டுதல்கள் வந்து நம்ம இந்த sivan அடியில வச்சு நம்மளுடைய வாழ்க்கையில எல்லா வளமும் நலமும் பெற்று எல்லோரும் இருக்கணும்னு சொல்லி இந்த vlog-அ முடிச்சுக்கிறேங்க. அடுத்த வீடியோல கண்டிப்பா பார்க்கலாம். பாய்.